வணக்கம். வணக்கம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
உங்களோட வேற விமர்சனங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விமர்சனங்களால நீங்க திரும்ப உள்ளுக்க போயிடுவீங்களா இல்ல அந்த இந்த ஃபீல்ட்லயே வருவீங்களா அந்த அரசியல்?
இந்த விமர்சனங்கள் என்று சொல்றதை விட இது இந்த ஃபீல்டில் ஃபர்ஸ்ட் டைமாக நான் இறங்கி இருக்கிறேன். ஸோ எனக்கு இது இப்போ புதுசாக இருக்குது. பட் எல்லாத்தையும் ஒரு டூ டேஸ் சரியான டிப்ரெஷன் தான். ஒரு கேர்ளாக வந்து எவ்வளோத்துக்கு எங்களை வந்து எஃபெக்ட் பண்ணிருமோ அவ்வளோத்துக்கு எங்களை எஃபெக்ட் பண்ணிட்டாங்க. பட் எனக்கு வந்து எங்களோட டீம் நல்ல சப்போர்ட்டாக இருந்து, அதை விட பேரண்ட்ஸும் நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. சில விஷயங்கள் எனக்கு கதைக்கே இல்லாமல் இருக்குது. Because நான் வந்து அதுக்காக லீகல் லீகல் ஸ்டெப்ஸ் எடுத்துட்டேன்னா, ஸோ நான் ஒரு லோயராக இருக்கிறேன். அதை விட லீகல் ஸ்டெப்ஸ் எடுத்த பிறகு நான் அதை பற்றி பப்ளிக்கில் கதைக்கிறது அவ்வளவா இருக்கான்னு யோசிக்கிறேன். அவையிலும் யோசிக்கணும், அவைக்கும் விளங்கணும். தங்களோட வீட்லேயும் பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, தங்களோட வீட்லேயும் எல்லாம் இருக்குன்றது அவை வந்து விளங்கி கொள்ளணும். அண்ட் ஆல்சோ நான் வந்து டாக்டருக்காக தான் நான் இதுக்குள்ள பெஸ்ட்டாக இறங்கினான். என்னை வச்சு நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் நான் அதையும் தாண்டி இன்றைக்கு கன்வென்சிக்கு வந்திருக்கிறேன். ரீசன் நான் டூ டேஸாக கொஞ்சம் பயங்கர டிப்ரெஷனில் தான் இருந்தேன்னா இன்றைக்கு இறங்கி இருக்கிற காரணம் வந்து ஒரு அங்கே அவங்களுக்கு ஒரு சிக்ஸ் டேஸ் சிக்ஸ் ஆறு நாள் தான் இருக்குது. இதில் எஃபெக்ட் பண்ண தான் நேலும் அவரும் வந்து தனிச்சு போயிட்டார், டாக்டரும் தனிச்சு போயிட்டார். ஸோ நான் அதுக்கு கட்டாயம் இறங்கி ஆகணும். மெயினாக டாக்டரை வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணுமென்றது தான் எங்களோட இன்டென்ஷன். பட் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், எங்களோட யங்கஸ்ட்டுக்கும் சரி, என்ன மாதிரி இருக்கிற லேடிஸுக்கும் சரி, கருத்துக்களை கருத்துக்களாக வந்து முன்வைங்க. தனிப்பட்ட ரீதியில வந்து எங்களை அஃபெக்ட் பண்ணி அதை வந்து பப்ளிக்காக யோசிக்க நீங்கள் யோசிக்கிறீங்க. பட் எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, எனக்கும் தங்கச்சி இருக்குது, அண்ணா இருக்குது, எனக்கும் ரிலேட்டிவ்ஸ் இருக்குன்றதை நீங்கள் யோசிக்கணும். நான் இதுல இருந்து பின்னுக்கு போகணும்னு சொன்னால் என்ன மாதிரி நிறைய என்ன மாதிரி நிறைய வந்து என்ன மாதிரி லேடிஸ் வந்து முன்னுக்கு வேற பயப்படுவாங்க, லீடர்ஷிப்புக்கு வேற பயப்படுவாங்க. ஸோ நான் ஒரு லோயராக இருந்து கொண்டு நான் இப்பயும் பின்னுக்கு போகணும்னு சொன்னால் அது வந்து என்ன மாதிரி லேடிஸுக்கு வந்து இன்னுமே எஃபெக்ட் ஆகுமென்ற ஒரு ஒரு கட்டாயம் இருக்கு. நான் இதில் ஒரு ஃபுல் ஸ்டெப்பாக நான் முன்னுக்கு வேற நினைக்கிறேன். இப்படி ஃபோட்டோஸ் போடுறாங்க, என்ன மாதிரி ஃபோட்டோஸ் போட்டு வீடியோஸ் போட்டாலும் பரவாயில்ல, என்ன நம்புறவங்களுக்கு, என்னோட இருந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு, என்னோட இருந்த என்ன சுற்றி வர உள்ளாக்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் நான் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. போட்டவருக்கும் தெரியும் என்னை பற்றி, அது எந்த சுச்சுவேஷனில் போட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதை நான் சொல்ல வாரது, கருத்துக்களை கருத்துக்களை உடைங்க, தேவையில்லாத விமர்சனங்கள், தேவையில்லாத ஒரு தனிப்பட்ட ரீதியான தாக்குதலை நிப்பாட்டுங்க. என்னால் முடிஞ்ச வரையும் நானும் லைவ் அடிச்சுட்டு போகலும் எனக்கு. ஆனால் நான் இதை பற்றி கதைக்க விரும்பல. அதுக்குரிய லீகல் ஸ்டெப்ஸை நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு பிறகு நான் இதை விட விமர்சனம் எனக்கு வேற வேற வராதுன்னு நினைக்கிறேன். இந்த அவ்வளோத்தையும் நான் தாங்கிட்டேன், இனி ஒன்றும் இல்லை. என்ன எனக்கு என்ன விரும்பி ஓட் போடுறேன்னு சொன்னால் கட்டாயம் டாக்டருக்கு ஓட் போடுங்க. ரெண்டாம் நம்பர், நான் மூன்றாம் நம்பர்.
என்ன விரும்பி என்ன சொல்றேன்னு சொன்னா எனக்கு வேர்ட்ஸ் வேற இல்லை. நான் அவ்வளோத்துக்கு நான் எஃபெக்ட் ஆயிட்டேன். வெளியே வந்து நிற்கிறது இப்போ அண்ணாவால தான். இப்போ சுன்னாகம் அங்காலையெல்லாம் போயிட்டு மருதனாமடம் இங்கே வந்திருக்கிறோம். அண்ட் டாக்டர் வந்து இதால் இறங்க வேணாம், கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குன்னு சொன்னதால நான் இறங்கி இல்லை. இப்போ இறங்கி இருக்கேன். வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருக்குதா உங்கள்ட்ட?
இது ஒரு கதைக்கு நீங்க பாராளுமன்றம் போயிட்டீங்கன்னா அடுத்த கட்டமாக நடவடிக்கை பிளான்கள் இருக்குதா?
யா, கட்டாயம் நான் என்ன சொல்றேன்னு சொன்னால் லெஜிஸ்லேஷன் படி இப்படி ஃபேக்காக ஃபேக் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி பெண்களை அவதூற அவதூறாக கதைக்கிற இப்படியான ஃபேக் அக்கௌண்ட்ஸ் ஃபேக்ஸான ஆட்களை வந்து முக்கியமாக இப்படியான விஷயங்களை தடை செய்யறதுக்கான ஒரு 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 முக்கியமான ஒரு ப்ரொசீஜர் ஒன்றை கொண்டு வருவேன் கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த முதலாவது குரலாக இருக்கும். முதலும் இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. டாக்டருக்கு தனிப்பட்ட ரீதியில பெண்கள் அவருக்கு டாக்டருக்கு சப்போர்ட் பண்ற பெண்களை தனிப்பட்ட ரீதியில தாக்குறது இப்படியான விஷயங்கள் நடந்திருக்குது. நிச்சயமா ச பார்லிமெண்ட்டுக்கு போவனா இருந்தால் இவ்வாறான பெண்கள் பெண்களுக்கு ஏற்படுற தனிப்பட்ட தாக்குதல்கள் வந்து அது சமூக வலைத்தளங்கள்ல மெயினா நடக்கிறதால அது சம்பந்தமான அப்படியான தாக்குதல்கள் நடக்க அது உடனடியாக நிறுத்தப்படும் வரையில ஃபேக் அக்கௌண்ட் கிரியேஷனை எப்படியான தடுக்கணுமோ அதுவால் நடக்கணும். சைபர் கிரைம்ஸ் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் அதுக்குரிய ஸ்டெப்ஸ் வந்து படிப்படியாக தான் எடுக்கணும். எனக்கு நடைபெற்றது கூடி குறிப்பிட்டவர் வந்து தண்டை அக்கௌண்ட்ல போட இல்லை. He is a very gentleman. அவருக்கு என்ன பற்றி தெரியும் நான் எப்படி மூவ் பண்ணுவேன்னு. ஸோ அவர் வந்து ஒரு பர்டிகுலர் வெப்சைட் பர்டிகுலர் பேஜஸ் மூலமாக தான் அதில் போட்டிருக்கிறார். அதையும் நான் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸாக மூவ் பண்ணி கொண்டிருக்கேன். பட் இங்கே உள்ள ஒரு குறைபாடு என்னன்னு சொன்னால் சட்டத்தில் ஒரு கேர்ளோட பிக்சர்ஸ் வந்து அப்லோட் ஆகிக்குள்ள அதை நியூட் ஃபோட்டோவான் தான் பார்க்குறாங்களே ஒழிய இது காமன் பிக்சர்ஸ் சொல்லி அதை உடனே சைபர் கிரைம் வந்து அதை தூக்குறதுக்கான எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கிறாங்க இல்லை. அது நியூட் ஃபோட்டோ தானே, நியூட் ஃபோட்டோ இல்லை தானே. ஸோ நியூட் ஃபோட்டோன்றது ஆபாச படம். ஆபாச படம் இல்லாட்டி அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான எந்த ஸ்டெப்ஸுமே எங்களோட சட்டத்தில் இடம் இல்லை. அதுக்கான ஒரு சட்ட அதுக்கான ஒரு நடவடிக்கை சட்ட ரீதியான நடவடிக்கை பெண்களை பாதுகாக்கிறதுக்காக எடுக்கணும்ன்றது தான் நான் இந்த இடத்துல முதலாவதா பார்லிமெண்ட்டுக்கு போனால் பெண்களுக்காக செய்ய வேணும் என்று சொன்னால் இதைத்தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் எனக்கு சோஷியல் மீடியாவிலையும் வாட்ஸ்அப்லையும் மெசஞ்சர்லையும் நிறைய எமோஷனல் சப்போர்ட் தந்தாங்க. வெளியே வாங்க கௌசல்யா இப்படி இருக்காங்கன்னு. பட் நானும் என்னதான் சட்டத்திறனியா இருந்தாலும் என்னதான் அரசியல் களத்தில் இறங்கினாலும் நானும் அடிப்படையா ஒரு பெண். நான் எனக்கும் அம்மா இருக்குது, எனக்கும் குடும்பம் இருக்குது, என்னை சுற்றி உள்ள எனக்கும் எதிரிகள் இருக்கிறாங்க. ஸோ அப்படியான நிலைமையில தாண்டி வர எனக்கும் ஒன்றோ ரெண்டு நாட்கள் தேவைப்பட்டது. அதை தாண்டி இன்றைக்கு நான் வெளியே வந்து நிற்கிறேன். நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் முதலாவது எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்று சொன்னால் சமூக வலைத்தளங்களில் பெண்கள் ரீதியாக தாக்குதல்கள் வழக்கா சைபர் கிரைம்ஸ் சம்பந்தமான நியூட் ஃபோட்டோஸ் மட்டுமில்லை, எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் வர்ற ஆண்களும் சரி பெண்களும் சரி ஆதாரம் இல்லாமல் வெளிவர்ற எந்த விதமான பதிவுகளாக இருக்கட்டும், அது ஃபோட்டோஸ் மட்டும் இல்லை வீடியோவாக இருக்கட்டும் ஆடியோவாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் உடனடியாக தடை செய்யப்படும் வகையில் வந்து நான் அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்று சொல்லி முதலாவதாக பார்லிமெண்ட்ல ஒலிக்கிறது என்ற இந்த கட்டமாக தான் இருக்கும்.
கட்சி ரீதியாக மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமாண்டா என்ன மாற்றங்கள் ஏற்படும்?
கட்சி ரீதியாக மாற்றங்கள் இப்போதைக்கு நாங்கள் ஒன்பது பேரும் தனித்தனியாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். தனிப்பட்ட ரீதியில பிரச்சனைகளும் காணப்படுது. ஆனால் எங்களால் முடிந்த அளவில் ரீதியில சார்ட் அவுட் பண்றதுக்கு தான் நினைக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட ரீதியில எங்களை மீறியும் சில வலைத்தளங்கள் வெளிநாடுகளில் இருந்தும் சில உங்களுக்கு தெரியும், சில சில வலைத்தளங்கள் மூலமா டிக்டாக் வலைத்தளங்கள் மூலமாக எங்கட எங்கட கட்சியில வந்து பிரிவினை ஏற்படுத்துகிற மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் தனிப்பட்ட ரீதியில பிரிந்து பிரிந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். கட்சியின் வாக்குக்காக, ஊசியின் சின்ன வாக்குக்காக, சுயேட்சை குழு பதினேழு ஊசி சின்னத்தின் வாக்குக்காக தனிப்பட்ட ரீதியில மயூரன் அண்ணாவா இருக்கட்டும், யோகபால் அண்ணாவா இருக்கட்டும், நான் டாக்டர் யோ பத்மலோகினி அக்கா, பிரகாஷ் அண்ணா, டானா கிருஷ்ணா அண்ணாவா இருக்கட்டும், எல்லாருமே தனித்தனியாக இயங்கி கொண்டிருக்கிறோம். இதுல யாருமே தனிப்பட்ட ரீதியில குறை சொல்ற அளவுக்கு இல்லை. எல்லாருமே மனுஷர் தான். அதை உடைக்கிற அளவுக்கு அவங்க பிரிவினவாதத்தை கொண்டு வராங்க. அவங்க கட்சியின் அடிப்படையில வந்து நாங்கள் ஒன்பது பேரும் தனித்தனி குழுக்களாக இறங்காவிட்டாலும் பிரிபட்டு எங்களால் முடிஞ்ச அளவு ஊசி சின்னம் ப சுயேட்சை குழு பதினேழுக்கு கட்சிகளுக்கு வாக்கு சேர்க்கிற நடவடிக்கையில தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்?
நன்றி. கலைச்சு போனீங்க.
Thank you.